Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். நம்ம ஜான்சனா ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோடைய ஷோவில் வந்து பங்கேற்றிருக்காரு. அதுவும் இல்லாமல் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்குது. அண்ட் கோடிக்கும் ரோமனுக்கும் ராயல் ரம்பிளில் மேட்சா இதை அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோர் அப்டேட் நியூஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா தினமும் wrestling சைக்கிளை தாய்மொழி, நம்ம தாய்மொழி என்னது தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஜான் சீனா அஃபீஷியலி ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஷோலையும் பங்கேற்கிறது இல்லைல்ல. ஸோ இப்போ அஃபீஷியலி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு கோடி ரோட்ஸோடைய சேனலில் அவர் வந்து what you talk about him Cody Rhodes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடத்துவார். அதில் வந்து சீனாவை கெஸ்ட்டாக இன்வால்வ் பண்ணியிருக்காரு. டபிள்யூ சம்மந்தமான எக்கச்சக்க ரகசியங்கள், கேள்விகளை பற்றி பேசுவதற்காக இவங்க ரெண்டு பேருமே வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. And John Jonathan Cena, Jonathan நீனிங் அப்படிங்கிற பல பேர் உடைய நம்ம ஜான்சீனா இதில் அவருடைய நெக்ஸ்ட்டு கெரியரை பற்றியும் சொல்ல போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அண்ட் சில ஆர்டிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்பீச் முழுக்க முழுக்க டபிள்யூபிள்யூயும் கோடி ரோட்ஸையும் சேர்த்து வச்சு நடத்துகிறது தான். ஸோ டபிள்யூபிள்யூடைய ஃப்யூச்சரை பற்றி தான் சீனா வந்து பேச போகிறாரு, அதுக்கான விஷயமாக தான் இது இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஆக்சுவலி நான் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த வீடியோவை நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். பதினெட்டாம் தேதி ஈவினிங் அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மேபி பத்தொம்பதாம் தேதி ஆகிட்டுனா இந்த வீடியோ வந்து யூடியூப் சேனலில் கோடி ரோட்ஸ் ரிலீஸ் பண்ணாலும் ரிலீஸ் பண்ணியிருப்பார். இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணலை. அந்த இதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான பல விஷயங்களை பற்றி சீனா வந்து பேச போகிறாருன்னு. அண்ட் சில ஆர்டிக்கலில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஜான்சனா வந்து டபிள்யூல அஞ்சு வருஷம் டீல் போட்டிருக்காரு. அதை எல்லாருமே ஞாபகப்படுத்திக்கோங்க. அந்த அஞ்சு வருஷம் டீலில் ஜான்சனா வந்து இதுக்கப்புறமா கார்ப்பரேட் சீனாவாக டபிள்யூ ஒர்க் பண்ண போகிறார். அதாவது சீனாவுடைய பழைய தோற்றம் எதுவுமே இல்லை. அந்த டவுசர் போட்டுட்டு, டிஷர்ட்டை போட்டுட்டு, தொப்பியை போட்டு, ஏ நான் தான்டா சீனா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் முழுக்க முழுக்க கோட் ஷூட்டை போட்டுட்டு ராவோ ஸ்மாக்டவுனோ, மேக்ஸிமம் ஸ்மாக்டவுன் தான் சொல்கிறாங்க, ஸ்மாக்டவுனை யூஎஸ்ஏ நெட்வொர்க் கூட சேர்ந்து ஹோஸ்ட் பண்ணுற ஒரு ஆளாக, அதாவது ஒரு ஜென்ரல் மேனேஜர் மாதிரி இதுக்கப்புறமா ஜான்சனா வந்து செயல்படுவார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஜான்சனா கோட் ஷூட்டு போட்டுட்டு இவனுக்கும் இவனுக்கும் மேட்ச்சு இந்த பேப்பர் நடக்குது, நம்ம கேட்டாங்கல்லாம் இருந்தார்ல, அந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். உண்மையிலே நல்லாயிருக்கும். அப்போ ஜான்சனா படம் நடிக்க போவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜான்சனா படம் நடிக்க போயும் டபிள்யூபிள்யூல அஞ்சு வருஷம் டீல் போட்டிருக்காருன்னா அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ படம் நடிக்கிறது இந்த மாதிரி ஹோஸ்ட் பண்ணுறதுலாம் பெரிய மேட்டர் இல்லை. ஏன்னா சண்டை போட மாட்டார், சும்மா வந்து இவங்களுக்கும் இவங்களுக்கும் மேட்ச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் பேக் ஸ்டேஜில் தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை ஒரு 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 மேக்ஸிமம் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அப்படி ப்ரீ ரெக்கார்ட் பண்ணிவிட்டு என்னைக்காவது ஒருக்கா தான் ரிங்குக்கு வர மாதிரி இருக்கும். அப்படி கூட அவங்க பண்ணிக்கலாம் ப்ரீ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு. ஸோ அதனால் ஜான்சனாவை பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கோஸ்ட்டாக, அதாவது ஒரு ஜென்ரல் மேனேஜராகவோ அல்லது கெயின் கார்ப்பரேட் கெயினாக இருந்தார் அப்படியாகவோ அல்லது சிசிஓ ஆகவோ அல்லது வேறு ஏதாவது பதவியில் டபிள்யூபிள்யூல ஜான்சனா வந்து ஒர்க் பண்ணுறதை பற்றி கோடி ரோட்ஸ் ஷோவில் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டிருக்குது. அண்ட் ஜான்சனா பார்த்தீங்கன்னா மீண்டும் ரெஸ்லிங் கெரியருக்கு வருவாரா, இது வந்து ஃபேக் ரிட்டையர்மெண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஜான்சனா ஃபேக் ரிட்டையர்மெண்ட்னால ஹண்ட்ரட் பர்சன்ட் ரியாலிட்டிக்கான ரிட்டையர்மெண்ட் தான். அவர் சண்டை போட மாட்டார். ஆனால் ஃப்யூச்சரில் தான் டபிள்யூடபிள்யூ பதவி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்த செய்தி ராயல் ரம்பிள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றி தான் பார்க்க போதும். சவுதி அரேபியாவில் தானேப்பா நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ அவங்க டைமை செட் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே உள்ள நேரத்தைப்படி பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுமா. அப்போ நம்ம ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கெல்லாம் இந்த ஷோ ஆன் ஆகும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம காலை ஒரு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சோன்னு வைங்களேன், மெயின் ஈவெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்து செட் பண்ணிருக்கிறாங்க. ஸ்மாக் டவுன் அதுக்கு முன்னாடியே நடக்கும். சரி, இப்போ நம்ம ராயல் ரம்பிளை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு மணி நேரம் ஷோவாக நடக்கும். அது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் men's and women's Royal Rumble match நடக்கும். இதுக்கான டிக்கெட் சேலிங் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்னது தான். டிக்கெட் சேலிங் ஆரம்பித்த சில வினாடிகள்லேயே மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், அதாவது இரண்டு நாளுக்கு அப்புறமா எண்பத்தெட்டாயிரம் பேர் வந்து ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணி நாங்கள் இதை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் காட்டி அந்த டிக்கெட்டை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி சவுதி அரேபியாவில் இருக்கிற எண்பத்தஞ்சாயிரம் பேரும் அந்த டிக்கெட் வாங்குவாங்க தெரியல. ஆனால் எண்பத்தஞ்சாயிரம் பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்கன்னா மேக்ஸிமம் அதில் ஒரு அறுபதனாயிரம் டிக்கெட்டு விற்றுரும், வாங்கிடுவாங்க, அதுக்கு மேலேயும் வாங்குவாங்க. ஸோ அப்போ இந்த வருஷம் ராயல் ரம்பிள் அப்படிங்கிறது போன வருஷம் எழு போன வருஷம் எழுபதனாயிரம் ஆடியன்ஸை கொண்ட ராயல் ரம்பிள் இருந்ததில்ல, இந்த வருஷம் கண்டிப்பாக எண்பதனாயிரத்துக்கு மேலே இருக்கும். அதிகமான ஆடியன்ஸை கொண்ட ராயல் ரம்பிள் அப்படிங்கிறது சவுதி அரேபியா இந்த வருஷம் படைக்க போகுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பேச்சாக இருக்குது. இப்போது டிக்கெட்டு விற்கிறவங்க, இப்போ நம்ம ஊரெல்லாம் டிக்கெட் விற்கிறாங்கன்னா ஒரு சில கடையில் விற்பாங்க, அதே மாதிரி மால்லலாம் விற்கும்போது ராயல் ரம்பிள் டிக்கெட் அவைலபிள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த போஸ்டரை போட்டிருக்காங்கன்னா ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸையும் போட்டு ரெயின்ஸ் கோடி ரோட்ஸ் போட்டு ரோம ராயல் ரம்பிள் இஎஸ்பிஎன் டெலிகாஸ்ட் பண்ணுது, நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் ஆகுது, உங்கள் டிவிலையும் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ரியாட்ஸில் இந்த இடத்துல நடக்குது, ஸோ வந்து டிக்கெட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை அட்வர்டைஸ் பண்ணி போட்டிருக்கானுங்க. இப்போது இதை பார்த்தோன்னு நம்ம என்ன நினைப்போம், அப்போ ரோமனுக்கும் கோடிக்கும் சவுதி அரேபியாவில் மேட்சா, ஜகஜாலம் ஜகஜாலம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்குவோம்ல, அதுக்காக எப்படி மான்சர் மைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி என்ன தான் சவுதி அரேபியா வளர்ந்த நாடாக இருந்தாலும் நம்ம கூட சேர்ந்தவங்க தான். இப்போ சவுதி அரேபியாக்காரன்னு பார்த்தாலும் இந்தியாக்காரனை பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அமெரிக்காரனை பாருங்க வேறு மாதிரி இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஏஷியன்ஸ் ஏஷியன்ஸ் மேக்ஸிமம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பானுங்க. இந்த சவுதி அரேபியா, இப்போ பாகிஸ்தான், இந்தியா அவங்களாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. இந்த நேபாள், அப்புறம் இந்த சீனா அவனுங்கெல்லாம் பார்க்கறதுக்கு சப்ப மூஞ்சா இருப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்தியாவில் கூட பாருங்கள், நே இந்தியாவில் கூட நம்ம மேகாலயாரெல்லாம் பாருங்கள், அப்படியே பார்க்க ஃபாரினர் மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க இந்தியன்ஸ்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். இப்போது டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை அவங்க அட்வர்டைஸ் பண்ணல. ஆனால் சவுதி அரேபியா டபிள்யூ அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண அந்த முப்பது பேர் கொண்ட அந்த போஸ்டருக்கு பதிலாக அங்கே உள்ள லோக்கல் டீலர்ஸ் டிக்கெட் வாங்குறதுக்காக Reigns versus Cody Rhodes நடக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. சில பேர் விவரம் உள்ளவங்க இப்படி அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலையே, அவங்கள்ட்ட ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, சும்மா ஒரு டிக்கெட் விளம்பரத்துக்காக இப்படி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. என்னத்தை சொல்ல, ஆக்சுவலி ஜான்சினாவையோ அல்லது ரோமன் ரெயின்ஸையோ எந்த ஒரு ரெஸ்லரையும் தனித்தனியாக காட்டினா பரவாயில்ல, ரெயின்ஸ் வெர்சஸ் கோடி ரோட்ஸ்ன்னு போடும்போது இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்குதுன்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. அதை நினச்சி தானே டிக்கெட் வாங்குவாங்க. சரி, கடைசி செய்தி நிக்கி பெல்லாக்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிக்கி பெல்லா இப்போ டபிள்யூல தான் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு லெஜெண்டரி டீல் போட்டிருக்காங்க. சம் இயராக டபிள்யூ ஒர்க் பண்ணுவாங்க, ரெஸ்லிங் பண்ணுவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் ஜான்சனாவை பற்றி சொல்லலை. ஜான்சனாவை கலத்தி விட்டுட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணாங்க. ஒரு நாலு வருஷமாக ஒன்றா இருந்தாங்க. இவங்களுக்கு அழகான ஒரு குழந்தைகளும் பிறந்தது உங்களுக்கு தெரியும். ஆனால் நிக்கி பெல்லாவுடைய ஹஸ்பண்ட் வந்து ரூடெல்லாம் நடந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய தங்கச்சியான ப்ரீ பெல்லாவே சொல்லியிருந்தாங்க. ப்ரீ பெல்லாவோட ஹஸ்பண்ட் வந்து டேனியல் பிரைன் ஒரு சாஃப்டான ஆள். அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. ஆனால் நிக்கி பெல்லாவுக்கும் ஒரு பிள்ளை இருக்குது. ஆனால் தம் கணவன் வந்து சரியில்லை அப்படிங்கிறதுனால டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இப்போ குழந்தை கூட தான் இருக்காங்க. இப்போ என்ன நியூஸ்னா, நிக்கி பெல்லா வந்து கோப்பர் ஜார்டன் அப்படிங்கிற ஒரு பா வாலிபால் ஈகிள் ஸ்டாரு, ஸோ இந்த ஃபுட்பால் இந்த ரக்பின்னு சொல்லுவோம்ல, அந்த பிளேயரை லவ் பண்ணிகிட்ருக்கதா ஒரு ரூமர் வந்திருக்கான். ஏன் ரூமர் வந்திருக்குன்னா, அடிக்கடி அவர் கூட சேர்ந்து வெளியே போகிறது வைக்கிறது இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள், ஸோ ஒருவேளை அது இருக்குமோ, இருக்க வாய்ப்பு இருக்குது, லவ்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஆக்சுவலி ஏஜ் ஒரு வித்தியாசம் இல்லை தான். நிக்கி பெல்லாக்கு நாற்பதை தாண்டிட்டு இவங்களுக்கும் வயசாயிருச்சு அப்படிங்கிறது ஓகே தான். பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இருந்தாலும் இன்னொரு விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா? நிக்கி பெல்லாவுடைய பிள்ளைக்கு ஒரு ஆறு வயசு ஆயிடுச்சு, இந்த பையனுக்கே இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. இவங்க ரெண்டு பேரும் மேரிட் பண்ணிட்டாங்கன்னா ஸ்டெப் டேட்டாக இந்த பையன் மாறிடுவான். இருபத்தி ரெண்டு வயசு பையன் ஆயிடுவான் ஆறு வயசு பையனுக்கு. ஸோ அந்த பையன் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து பதினாறு வயசு ஆயிடுவான், மெச்சாரிட்டி ஆயிடுவான். இவருக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகும். ஸோ அப்போ தான் இவருக்கு வந்து ஓரளவுக்கு மெச்சூரிட்டான அந்த லுக்கே வரும். பதினாறு வயசு பையனுக்கு அப்பா இப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதெல்லாம் அமெரிக்கன்ஸ் யோசிச்சு கூட பார்க்கறதில்ல. நிக்கி பெல்லா தன்னை விட பாதி வயசு இருக்கிற ஒரு பையனை டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்படின்னு ஒரு ரூமர் வந்துருக்குது. அண்ட் மேக்ஸிமம் இது உண்மையாக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லோரும் ஒன்றா போன ஃபோட்டோ எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஒருக்கா பார்க்கல, பல தடவை பார்த்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அவங்களே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க மை ஹோபின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.